ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. உங்க மனசு போலவே எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டுங்க. அந்த வகையில இந்த மாதம் வைகாசி பிறந்தாச்சு. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அற்புதமான மாதம். ஒவ்வொரு மாதமும் ஸ்பெஷல் தான், இருந்தாலும் இந்த வைகாசி மாதத்துக்கு கூடுதல் ஸ்பெஷல் இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா வேதம், புராணம் இதெல்லாம் போற்றக்கூடிய மாதமா இந்த வைகாசி மாதம் இருக்குங்க. நம்ம எல்லாரும் ரொம்ப வேண்டி விரும்பி கேட்கக்கூடிய வரம்னு பார்த்தோம்னாக்கா ஆயுள் அதிகமாகணும், செல்வம் வேணும், புத்திர பேரு வேணும்னு சொல்லிட்டு அந்த மூன்று விஷயங்களும் அழிக்கக்கூடிய மாதம்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வைகாசி மாதம். மேலும் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் யார் ஒருத்தங்க தானம் தர்மம் செய்றீங்களோ அந்த விஷயங்கள் பல மடங்கு பல ஜென்மங்களுக்கு உங்களுடைய தலைமுறையே வந்துட்டு காக்குங்க. அந்த அளவுக்கு பலன் தரக்கூடிய மாதம். அதாவது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா இந்த மாதத்தில் தான் தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைந்து அமுதம் வெளிப்பட்ட மாதங்க. அதாவது அமிர்தம் வெளிப்பட்டது ஏகாதசி அன்னைக்கு, இறைவன் அதை காத்தது துவாதசி அன்னைக்கு, தேவர்கள் அமுதத்தை உண்டது வந்து பார்த்தீங்கன்னாக்கா திரையோதசி அன்னைக்கு. ஸோ இந்த நாட்கள்ல முக்கியமாக இந்த வைகாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி தினங்கள்ல, வைகாசி மாதத்துல வரக்கூடிய ஏகாதசி, துவாதசி, திரையோதசி இந்த தினங்கள்ல யார் ஒருத்தங்க தானம் தர்மம் செய்றீங்களோ அதன் காரணமா அதீத பலன்களை நீங்க பெற முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். புரிஞ்சுதுங்களா? இத்தனை நாள் வரைக்கும் நான் எதுவும் பெருசா வந்து தான தர்மம் செஞ்சதில்லை மேடம் அப்படின்னு சொல்றவங்களா இருந்தாலும் சரி, இந்த நாட்கள்ல உங்களால முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யுங்க, நன்மைகள் உண்டு. அதுவும் பல தலைமுறைக்கு. புரிஞ்சுதுங்களா? ஒவ்வொரு மாதமும் சிறப்பு தான். ஒவ்வொரு மாதத்துலையும் நிறைய கிரகநிலையோட மாற்றம் நிகழ்ந்துகிட்டே தான் இருக்கும். மேற்கொண்டு இன்னொரு சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதத்துல இருக்குது. அதாவது வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் தான் நம்மளுடைய ஆறு முகம் கொண்ட முருகப்பெருமான் அவதரித்தார். முருகப்பெருமானுக்கு உரிய நட்சத்திரமும் விசாகம் தான். அதன் காரணமாக தான் நம்ம முருகப்பெருமானை விசாகன் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சொல்லி அழைக்கிறோம். ஸோ இப்பேற்பட்ட ரொம்பவே வந்துட்டு அற்புதமான பலன்களை கொண்ட இந்த வைகாசி மாதம் நமக்கு எப்படிங்க இருக்கு? இந்த மாதத்துல ஏற்படக்கூடிய கிரக நிலையோட அமைப்பின் காரணமாக தான் நமக்கு நல்லதும் கெட்டதும். அந்த வகையில தான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரக நிலையோட மாற்றத்தை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். நவ கிரகங்களின் முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு மே பதினான்காம் தேதி பெயர்ச்சி ஆயிடுறார். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்துல சஞ்சரிக்கக்கூடிய இந்த வைகாசி மாதத்துல அங்க ஏற்கனவே சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகவான் கூட இணைவதன் காரணமா குரு ஆதித்ய யோகம் உருவாகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சிறப்பானது ஒன்றுதான். அதே போல ரிஷப ராசியில அதிபதியான சுக்கிர பகவான் ரிஷபத்திலேயே பெயர்ச்சியாகி ஆட்சிக்கு அதிபதியா இருக்கிறதுனால உங்களுக்கு கூடுதல் நன்மைகள் இருக்கும். அடுத்ததான் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானுடைய பெயர்ச்சியும் ஒன்பதாவதாக புதன் ஆதித்ய யோகத்தை உருவாக்குறாரு. இதனால பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்க போகுது? ஒரு சில ராசிகளுக்கு சாதகமும் ஒரு சில ராசிகளுக்கு கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் எல்லாமே நல்லது தானே. ஒரு நல்ல விஷயத்தையுடைய அருமை தெரியணும் அப்படின்னாக்க ஏதோ ஒரு கெட்ட விஷயம் நடக்கணும், அப்படிதாங்க. சரிங்களா? எப்படி இருந்தாலும் சரி, உங்களுக்காக நாங்கள் எப்போ உங்களுக்கு துணையாக இருக்கோம், உங்களை வழி நடத்த, உங்களுக்கு எல்லா வளமும் நலம் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை வணங்கி இந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிச்சிருந்தாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அந்த வகையில குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசி அன்பர்களே, குரு பார்த்தால் கோடி நன்மை, ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு. இப்படி குருவோடைய அம்சம் இருந்தாலே ஆஹா ஓஹோங்கிறாங்க. எனக்கு ராசிக்கு அதிபதியே குரு பகவான் தான். ஏன் என்னோட நலம் மட்டும் இப்படி இருக்கு? சொல்ல போனா என்னத்துக்கு எனக்கு வந்து மீன ராசியோ, அந்த மீன் அப்படிங்கிறது எப்படின்னா, மீன் அழுகிறது, அதாவது தண்ணிக்குள்ள அழுகிறது யாருக்கு தெரியும்? அப்படிதான் என் பொழப்பு போயிட்டு இருக்கு. நான் அழுகிறது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அவனுக்கு என்ன நல்லா இருக்கான், அடடா அவளுக்கு என்ன குறை அப்படிங்கிற மாதிரிதான் என் வாழ்க்கை போயிட்டு இருக்கு. பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, வெறும் என்னது கண்ணுக்கு மட்டும்தான் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி, உள்ளுக்குள்ள நான் படுற கஷ்டம் எனக்கு மட்டும்தான் தெரியும் மேடம். குரு குருங்கிறீங்க, எல்லாரும் குரு பயிற்சி வந்தா கொண்டாடவும் செய்யறீங்க, குரு வந்துட்டாரு பெருசா கொடுத்துருவாரு அப்படின்னு. எனக்கு அதிபதியே அவர் தான். எனக்கு மட்டும் ஏன் மேடம் இந்த வாழ்க்கை? முக்கியமா சொல்லுங்க, எனக்கு ஏன் வந்து ஒரு நல்ல வாழ்க்கை இல்ல? எல்லாரும் நல்லா இருக்காங்க, தப்பு தண்டா பண்றவன் நல்லா இருக்கான், நான் நீதி நேர்மை நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா போறதுனால என்னவோ தெரியல, புரியுதுங்களா? எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, எவ்வளவு கஷ்டப்படுறது. அடடா நமக்கு ஒரு வாழ்க்கை இந்த நாள் நல்லா இருக்குடா அப்படின்னு என்னைக்கு மேடம் எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்டு புலம்புறது எனக்கு அதுல கேக்குது. கவலைப்படாதீங்க, நீங்க மீனா இருந்தாலும் நீங்க அழுகிறது நீங்க பேசுறது எல்லாமே எனக்கு கேக்குது. உங்களுக்கு வருத்தத்தை எல்லாத்தையும் போக்குறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். கவலையை விடுங்க. இது எப்படி இருக்குன்னா, நம்ம அப்பா மத்த வீட்டு பிள்ளைங்களுக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கு இல்லையா? இருக்கு. சரி, அப்பாவை கண்டிச்சிடலாமா? என்ன பண்ணி கண்டிக்கலாம்? ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஏன் குரு பகவானே எனக்கு அதிபதியா இருந்துகிட்டு என்னுடைய வாழ்க்கையை மட்டும் கொஞ்சம் கூட திரும்பி பார்க்க மாட்டேங்கிற அப்படின்னு வேண்டலாமா? கண்டிப்பா. அப்பாவை பொறுத்த வரைக்கும் நம்ம அப்பா சொல்ற பேச்சை கேட்டுக்கிட்டு அப்பாவுடைய வழியில நடந்துக்கிட்டோம் அப்படின்னாக்க, நம்ம அப்பா எதுக்குங்க பக்கத்து வீட்டு குழந்தைங்களுக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்குறாரு? பக்கத்து வீட்டு குழந்தை நல்லா படிக்குது, பக்கத்து வீட்டு குழந்தை சமத்தா இருக்கு, நம்ம என்ன பண்றோம் அப்படிங்கிறத கொஞ்சம் மாறுதலோடைய யோசிச்சு பார்க்கணும்.
சோ அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கணும். என்ன பண்ணணும்? ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானுக்கு வழிபாடு செய்யணும். வியாழக்கிழமை ஆச்சுன்னா போதும், மஞ்சள் நிறத்துல ஆடைகளை போட்டுக்கோங்க. அப்பா மாடி நம்ம சொல்லுவோம்ல, பட்டையும் கொட்டையும் போட்டுக்கிட்டு காசு வேணும்னாக்கா அப்படியே சமத்து புள்ளையா நடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். நடிக்க கூடாது. உண்மையான பக்தியோட வியாழக்கிழமைகள்ல குரு பகவானை வழிபாடு செய்யணும். இதன் காரணமா குரு பகவானுடைய அமைப்பை உங்களுடைய ஜாதகத்துல வலுப்படுத்த முடியும். அவர் வலுவா இருந்துட்டாலுமே பல விஷயங்கள்ல பல விதங்கள்ல உங்களுக்கு பாதுகாப்பு, வெற்றி நிச்சயம். உங்களுடைய கண்ணீருக்கு இனி அர்த்தமே இல்லை அப்படின்ற அளவுக்கு குரு பகவான் உங்களை பார்த்துப்பார். ஓகேங்களா? சரி, இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் வந்து பொது பலன்களை நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திர பலன்களை தெளிவா சொல்றேன். அப்பதான் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான அமைப்பு இருக்கு, அவங்க எந்த தெய்வங்களை வழிபாடு செய்யணும், இந்த மாதத்தை அவங்க எப்படி கடந்து போகணுங்கிறத தெளிவா பார்க்க முடியும். கொஞ்சம் வந்துட்டு லென்த்தா இருக்கு, என்ன பாப்பா நீ அறுக்கிற இப்படி எல்லாம் பேசக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாம தமிழ் உச்சரிப்பு சரியா வரலன்னு ஒரு சிலர் சொல்றீங்க, தவறாக எண்ண வேண்டாம். தமிழ் உச்சரிப்பு நல்லாவே வரும். சொல்றது வந்து பாத்தீங்கன்னா எளிய மக்களுக்கும் புரியுற மாதிரி, ஒரு பக்கத்து வீட்டு பொண்ணு பேசுற மாதிரி. ஓகேங்களா? இப்படி சொல்லும் பொழுது உங்களுக்கும் கொஞ்சம் கனெக்டிவா இருக்கும், மனசுக்கு நிறைவா இருக்கும் இல்லையா? நான் பாட்டுக்கு ஆஹ் அன்பு சொந்தம் இப்படிதான் இன்றைய நாள் உங்களுக்கு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு கொஞ்சம் என்னடா இதுன்ற மாதிரியும் இருக்கதா செய்யும். தவறாக என்ன வேண்டாம். உங்களுக்கு எந்த மாதிரி நான் பேசணும்னு நினைச்சாலையும் அந்த மாதிரி உங்களுக்கு வந்து பலன்களை நம்ம சொல்லிக்கலாம். தவறாக நினைச்சுக்காதீங்க. அப்படி ஏதாவது தவறா நினைச்சிருந்தீங்க அப்படின்னாக்கா தயவு செஞ்சு நான் வந்து தலை வணங்கி மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சரிங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், பலனுக்கு போயிடலாம். இந்த வைகாசி மாதத்துல மீன ராசிக்கு முதல்வன்னு சொல்லக்கூடிய, அதாவது நவகிரகங்களையும் முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மூன்றாம் இடத்துல இருப்பது வீண் அலைச்சலை தரும். சகோதரர்கள் வகையில கடன் படுவதற்கான ஒரு அமைப்பும் இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். செவ்வாய் பகவான் பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துல இருப்பதும் நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் மேன்மையை தரும். புதிதாக மின்சாதன பொருட்களை வாங்குறதுக்கான ஒரு யோகமான அமைப்பும் இருக்கு. அடுத்ததான் புதன் பகவான் மூன்றாம் இடத்துல இருப்பது கமிஷன் வியாபாரத்தை சிறப்படியே செய்வாரு, கல்வியில மேன்மையை உண்டாக்குவாரு. சோ சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் இவங்க மூன்று பேருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மூன்றாம் இடத்துல இருப்பது உங்களுக்கு எப்படி இருக்குன்றத தெளிவா பார்த்துட்டோம். அடுத்த குரு பகவான் உங்களுடைய ராசி அதிபதியும் இவர் தான் இல்லையா? இவருடைய அமைப்பு உங்களுடைய பிள்ளைகளால சந்தோஷத்தை கொடுப்பாரு. பண வரவு வந்து பாத்தீங்கன்னா அபரிமிதமா இருக்கும். இதன் காரணமா உங்களுடைய கையிருப்பு இருக்கு இல்லைங்களா, அது உயரும், அதாவது சேமிப்பு உயர போகுது. அடுத்ததா சுக்கிர பகவான் நான்காம் இடத்துல இருப்பது ஆடம்பரமான நான்கு சக்கர வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை தராரு. மேலும் வசிக்கும் வீட்டை புதிய கலை நயத்துடன் அழகுபடுத்துவீங்க.
அடுத்த சனி பகவான் ஒன்பதாம் வீட்டுல இருப்பது பூர்வீக வீடு வகையில வில்லங்கம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை கொஞ்சம் தெளிவா பாத்துக்கோங்க. அடுத்த தாத்தா முறை உள்ளவர் ஒருத்தருக்கு வந்து கண்டம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த ராகு பகவான் ஏழாம் இடத்துல இருப்பது வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பை ஏற்படுத்துவாருங்க. மேலும் அனைவரிடமும் சச்சரவை உண்டாக்கக்கூடிய ஒரு வேலையை செய்வாருங்க. இவர் ஒரு பக்கம். அடுத்த கேது பகவான் உங்க ராசியில இருப்பது வீண் மனக்குழப்பத்தை ஏற்படுத்துவாருங்க. சோ ஒவ்வொரு கிரகங்களுடைய அமைப்பும் உங்க ராசியில எங்கெங்க இருக்கு, அவங்க என்னென்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது பொது பலன்களா பார்த்துட்டோம். இப்போ தனிப்பட்ட முறையில உங்களுடைய நட்சத்திர பலன்களை பார்த்துடலாங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இது போக உங்களுக்கு எந்தெந்த நாட்கள்ல சந்திராஷ்டமம் இருக்கோ அந்த நாட்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. புரியுதுங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தோம்னாக்க நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அப்பதான் உங்களுக்கு தெளிவான ஒரு ஐடியா கிடைக்கும். ஃபர்ஸ்ட் மீன ராசியில பூரட்டாதி நான்காம் பாதம், இதை தொடர்ந்து உத்திரட்டாதி, இவரை தொடர்ந்து ரேவதி நட்சத்திரம், இவங்கெல்லாம் சேர்ந்தது தானே நம்மளுடைய மீன ராசி. அந்த வகையில முதல் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய பூரட்டாதி நான்காம் பாதம் இவங்களுக்கு இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கு? ஞானக்காரகனான குரு பகவானின் அம்சத்துல பிறந்த பூரட்டாதி நான்காம் பாத நட்சத்திரக்காரங்களே, பொதுவாவே உங்களுடைய பிறப்பின் ரகசியம் என்ன தெரியுமா? சமூகத்துல அந்தஸ்தும் செல்வாக்கும் உங்களுக்கு பிறவிலே இருக்குங்க. நீங்க போய் அப்படி நின்னீங்கன்னா அப்படின்னாவே உங்களுக்கு வந்து ஒரு மதிப்பு மரியாதையும் கிடைச்சிரும். ஒண்ணுமே இல்ல, ஒரு வெள்ளச்சட்டை போட்டுட்டு போனீங்கன்னா போதும், பெருசா அரசியல்வாதி பதவியில இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாம் தூம்னு எல்லாருக்கும் வந்து எடுத்து சல்யூட் பண்ணுவாங்க. உங்களுக்கே ஒரு மாதிரி பிரமிப்பா இருக்கு, என்னடா இது அப்படிங்கிற மாதிரி, உங்களோட தோற்றம் அந்த மாதிரி. அடுத்ததா இப்படி ஒரு அந்தஸ்தும் செல்வாக்கும் இருக்கக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய இந்த வைகாசி மாதம் உங்க நிலையில சில மாற்றங்களை உண்டாக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. ராசிக்கு உள்ளாக ராகு, ஏழுல கேது, விரயத்துல சனி என நெருக்கடிகளை உண்டாக்கினாலும் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கூடிய உங்களுடைய ராசி நாதனுடைய பார்வை யாரு? குரு பகவான். ஏழாம் பார்வையாக, ஒன்பதாம் பார்வையாக, பதினொன்றாம் பார்வையாக பார்க்கிறதுனால தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். கூட்டு தொழில இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பிரிந்து சென்ற நண்பர்கள் மீண்டும் உங்களை தேடி வருவாங்க. திருமண வயதுல இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல வரன் அமையும். பெரியோரின் ஆலோசனை, தெய்வீக அனுகூலம் உண்டாகும். வருமானத்துல இருந்த தடைகள் விலகும். பணம் பல வழிகள்ல வர ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுமணம் நடக்கும். சுபிக்ஷங்கள் அதிகரிக்கும். தொழில் பணியில இருந்த சங்கடங்கள் விலகும். எதிர்பார்த்த பணவரவுகள் இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். சிலருக்கு புதுசா இடம் வாங்கக்கூடிய நிலை உண்டாகும். ஆல்ரெடி இடம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னாக்கா அங்க புதுசா வந்துட்டு வீடு கட்டக்கூடிய ஒரு யோகமான அமைப்பு இருக்கு. இப்படி யார் யாரெல்லாம் உங்களுக்கு வந்து தடங்கள் பண்ணுவாங்களோ, உங்களுடைய அப்பான்னு சொல்லக்கூடிய, அதாவது ராசி அதிபதி நான் அப்பான்னு சொல்றேன், இவரு உங்களுக்கு ஆதாயமான பலன்களை அடுக்கடுக்கா கொடுத்துட்டு இருக்காரு. ஏன் புள்ளையவா அடிச்ச நீ அப்படிங்கிற மாதிரி இப்ப அட்ரா பாக்கலாம் அப்படின்னு உங்களை அப்படியே தூக்கி தலைக்கு மேல நிறுத்திட்டார். அடுத்தா விவசாயிகளின் ஆதாயம் அதிகரிக்கும்.
பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா குடும்பத்தினரையும் வாழ்க்கை துணையையும் அனுசரித்து செல்வதால நன்மைகள் உண்டாகும். யாரு நம்ம வீட்டுல இருக்கிறவங்க தானே பேசிட்டு போட்டோம், நம்ம கணவர் தானே பேசிட்டு போட்டோம், நம்ம மனைவி தானே பேசிட்டு போட்டோம், இப்படி விட்டு கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே மாஸ் காட்டிடலாம் அந்த மாசத்துல நீங்க. அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் விடாமுயற்சி வேணும். கூடுதல் கவனம் செலுத்துவதால மேற்கல்வி முயற்சிகள் நிறைவேறும். கொஞ்சம் கவனக்குறைவா இருந்துட்டீங்க அப்படின்னாக்கா நிறைய விஷயங்கள்ல, அதாவது நீங்க நினைச்ச இடத்துல வந்துட்டு சீட் கிடைக்காது, நினைத்த இடத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா படிக்கக்கூடிய ஒரு யோகமான அமைப்பு கிடைக்காது. சோ எப்பவுமே கவனமா இருங்க. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்ட்டு கண்மூடித்தனமா யாரையும் நம்பாதீங்க. உங்களுடைய உழைப்பை போட்டு மாணவர்கள் முன்னேற வேண்டும். சோ உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் முடிஞ்சிருச்சு. அதிர்ஷ்டமான நாள்னு எடுத்துட்டாக்கா மே மாதம் முப்பதாம் தேதி இருக்கு. வரக்கூடிய ஜூன் மாதத்துல மூன்றாம் தேதி பன்னிரெண்டாம் தேதி இந்த நாட்கள்ல நல்ல காரியங்கள் செய்ய பயன்படுத்திக்கோங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தோம்னாக்கா தட்சிணாமூர்த்தியை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். குரு பகவானை வழிபாடு செய்தாலும் சரிதான், தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்தாலும் சரி, அனுதினமும் காலையில எழுந்து உங்களுடைய வேலையே என்னன்னு தெரியுனாக்கா குளிச்சு முடிச்சுட்டு உங்களோட வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செஞ்சுட்டு ஓம் குரு பகவானை போற்றி போற்றி, ஓம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே போற்றி போற்றி, இவங்களுடைய நாமத்தை சொல்லி முடிச்சுட்டு அன்றாட வேலைகளை தொடங்க அற்புதமான நாட்களை நீங்க அனுபவிப்பீங்க. இதை தாண்டி கண்டிப்பா உங்களுடைய மொபைல் போன்ல குரு பகவானுடைய படம் வந்துட்டு வால்பேப்பர்ல இருக்கணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் கர்மக்காரகனான சனி, ஞானக்காரகனான குருவின் அம்சத்துல பிறந்த நீங்க பிறவியிலேயே வாழ்க்கையில ஒவ்வொன்றிலும் தடைகளை சந்தித்து வருபவர்களாக இருப்பீங்க. அட அது வேணா உண்மைதான் மேடம், எனக்கு சர்வசாதாரணமா எல்லாருக்கும் கிடைக்கும், எனக்கு மட்டும் தட்டு தடுமாறி முட்டி மோதி அது கைக்கு வரத்துக்குள்ள அட போடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடும் மேடம். இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கு அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் தெளிவா சொல்றேன். உங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொன்றிலும் தடைகளை தாண்டி தான் வந்திருக்கீங்க இல்லையா? ஆனா இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு மாற்றங்களை உண்டாக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. உங்களுடைய ராசிநாதன் விரயஸ்தானத்துல, உங்களுடைய ராசிநாதன் மறையக்கூடிய ஸ்தானமா மூன்றுல சஞ்சரிக்கும் நிலையில யோசிக்காம செலவு செய்து சங்கடங்களுக்கு ஆளாக வேண்டிய நிலை உருவாகும். மேடம் என்ன மேடம் சொல்றீங்க, இந்த ஆளுக்கு குரு வந்துட்டு ராசிக்கு அதிபதி வந்துட்டு என்னதான் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா அவர் தான் மூன்றாம் இடத்துல மறைஞ்சிட்டாருங்களேங்க. இருங்க இருங்க வர வர. இருந்தாலும் எப்படிங்க, வாரத்தின் முற்பகுதியில அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிர பகவான் உங்களுடைய பண தேவையை பூர்த்தி செய்வார். பொன் பொருட்களை வாங்க வைப்பார். சிலருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை வழங்குவார். குரு கைவிட்டாலும் சுக்கிர பகவான் தூக்கி நிறுத்திட்டார். அடுத்ததா மூன்றுல சஞ்சரிக்கும் சூரியன் உங்க முயற்சிகளை வெற்றியாக்குவார், நெருக்கடிகள்ல இருந்து விடுவிப்பார். அடுத்த குருவின் பார்வையால உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். குடும்பத்துல சுபிக்ஷம் தோன்றும். எதிர்பார்த்த பணவரவு வந்து சேரும். கடன்கள் அடைபடும். உங்களுடைய பழைய வேண்டுதல்களை நிறைவேற்ற கோயில்களுக்கு சென்று வருவீர்கள்.
அதாவது மூன்றாம் இடத்துல நான் மறைஞ்சிட்டேன் அப்படின்னு இந்த குரு பகவான் உங்களுக்கு கஷ்டங்களை கொடுத்தாரு. அவர் விட்ட உடனே, அதாவது வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய பெத்த பிள்ளைகளை வந்துட்டு விட்டுடுவாங்க பாத்தீங்கன்னா பெற்றோர்கள். அவங்க விட்ட உடனே பக்கத்துல அக்கம் பக்கம் இருக்கவங்களாம் அந்த குழந்தைகளுக்கு வந்து ஆதரவு கரம் நீட்டுவாங்க இல்லையா? அந்த மாதிரி சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் உங்களை தூக்கி நிறுத்தினதுக்கு அப்புறம் அடடா அது ஏன் பிள்ளை தான் கொடுப்பா அப்படிங்கிற மாதிரி குரு பகவானும் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டா வந்துட்டார். சோ இந்த வகையில அடுத்ததா அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். பெண்களுக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும். இளம் பெண்களுக்கு திருமண யோகம் உண்டாகும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். விவசாயிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா கவனமாக செயல்படுவது நல்லது. அவசியம் அப்படின்னாக்க கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க. மாணவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குங்க. இதை வந்து பயன்படுத்திட்டீங்க அப்படின்னாக்கா ஃபியூச்சர் வந்து ரொம்பவே நல்லாவே இருக்கும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள் சந்திராஷ்டமம் முடிஞ்சிருச்சுங்க. வரக்கூடிய மே மாசத்துல இருபத்தி ஆறு, முப்பது, ஜூன் மூன்று, எட்டு, பன்னிரெண்டு இந்த நாட்கள்ல அதிர்ஷ்டமான செயல்கள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. பரிகாரம்னு பார்த்தோம்னாக்க உங்களுக்கு முன்னாடியே சொன்ன, எப்பவுமே முட்டி மோதி கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு தடைகளை தாண்டி உடைச்சி எழுஞ்சுதான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஸோ இதுக்கெல்லாம் யார் காரணம்? கர்மகாரகன்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானை வழிபாடு செஞ்சிட்டீங்க அப்படின்னாக்க உங்களுடைய சங்கடங்கள் அனைத்தும் விலகும். எவ்ரி சாட்டர்டே சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அருகில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நேருக்கு நேரம் நின்று வழிபாடு செஞ்சிடாதீங்க, ஒரு ஓரமா நின்று, ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்யுங்க. சனீஸ்வர பகவானுடைய கருணை பார்வை உங்க மேல விழும், எல்லா சங்கடங்களும் விலகி ஓடும். அடுத்த ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வீடியோ லென்த்தா போயிடுச்சு, மன்னிச்சுக்கோங்க. கல்விக்காரகன்னு சொல்லக்கூடிய புதன் பகவான், ஞானக்காரகன்னு சொல்லக்கூடிய குருவின் அம்சத்துல பிறந்த ரேவதி நட்சத்திரக்காரங்களே, பொதுவாகவே உங்களுடைய பிறவி குணம் என்ன தெரியுமா? சிந்தித்து செயல்படக்கூடியவங்க. பின்னாடி நடக்கிறத முன்னாடி கணிச்சிருவீங்க. இப்படி இருந்தும் வாழ்க்கையில சில மாற்றங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சாதகமா இல்லை. ஏன் அப்படிங்கிறத இந்த பாத்துடலாம். சோ இந்த பிறந்திருக்கூடிய வைகாசி மாதம் உங்களுடைய செயல்களால முன்னேற்றம் அடையும் மாதமாக இருக்க போகுது. மூணுல சஞ்சரக்கூடிய சூரியன் மாதம் முழுவதுமே நன்மையை தருவாரு. உங்களுடைய முயற்சிகளை எல்லாம் வெற்றியை மாற்றி கொடுப்பாரு. அரசு வழிகள்ல நீங்க முயற்சி பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களையும் நிறைவேற்றி தருவார். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே வேகமா செயல்பட வைப்பாரு இந்த சூரிய பகவான். அடுத்ததா குருவின் பார்வையால பணவரவு அதிகரிக்கும், பொன் பொருள் சேரும், நண்பர்களால ஆதாயம் உண்டாகும், கூட்டு தொழில முன்னேற்றம் அடையும், வாழ்க்கை துணையோட வழியில ஆதரவு அதிகரிக்கும். அலுவலகத்துல உடன் பணி புரிபவர்கள் உதவியாக இருப்பாங்க. வேலைக்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா எதிர்பார்த்த வேலை கிடைக்கும், எதிர்பார்த்த சம்பளத்தோட. அடுத்த வீடு வாசல் சொத்து சுகம் உண்டாகும். பெண்களுக்கு இதுவரைக்கும் இருந்த சங்கடங்கள் விலகும். குருவின் பார்வையால நல்லவர்களின் நட்பு கிடைக்கும். வாழ்க்கை துணையும் உங்களை புரிஞ்சுக்கிட்டு ஆதரவாக இருப்பாங்க. திருமண வயதுல இருக்கக்கூடியவங்களுக்கு மாங்கல்ய யோகம் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டம் அவசர முடிவுகளை மேற்கொள்வதால எதிர்மறையான பலன்களை ஏற்படும். இதனால யோசிச்சு செயல்படுங்க. வாக்குறுதிகளை தயவு செஞ்சு ஒண்ணுக்கு நூறு முறை வச்சு கொடுங்க. இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு வாக்குறுதிகளை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. உடுங்க பாத்துக்கலாம்னு சொல்லுங்களே தவிர்த்து நான் செஞ்சு கொடுப்பேன் அப்படின்ற வார்த்தை உங்க வாயில வரக்கூடாது. அடுத்த விவசாயிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய செயல்கள்ல கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்ட்டு விலையை குறைச்சி விடுறதோ, இல்ல அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேக்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கையிருப்பை வந்துட்டு இது பண்ணிடாதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுக்கிட்டு போங்க. அடுத்த மாணவர்களா இருக்கீங்கனாக்கா உங்களுடைய மேற்படிப்பு முயற்சிகள் நிறைவேறும். இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் முடிஞ்சிருச்சுங்க. அதிர்ஷ்டமான நாட்கள் எடுத்துக்கிட்டாக்கா மே மாசத்துல வரக்கூடிய முப்பது, ஜூன் மூன்று, ஐந்து, பன்னிரெண்டு, பதினாலு இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு எடுத்துக்கிட்டாக்கா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளை வழிபட நன்மைகள் உண்டாகும். ஆக மொத்தத்துல மீன ராசிக்கு இந்த வைகாசி மாதம் நூறுக்கு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் நன்மைகள் தான் இருக்கு. மீதி இருக்கக்கூடிய ஐந்து சதவீதத்தை சரி செய்வது நீங்க ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானை வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. யாரா வேணா இருங்க, எந்த ராசி சேர்ந்தவங்களா இருங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி அதிபதியை வந்து பலப்படுத்திக்கோங்க. மற்ற கிரகங்கள் நம்மளுடைய ஜாதகத்துல எப்படி வேணா கிழக்கு மேற்கா இல்ல தெற்கு வடக்கா எப்படி வேணா சுத்திக்கிட்டு போகட்டும், புரியுதுங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி அதிபதியை வலுப்படுத்தி வாழ்க்கையை வளமாக்குங்கள். நன்றி, வணக்கம்.